சார், உங்ககிட்ட கேட்க வேண்டிய முதல் கேள்வி, நான் ரத்த சோகை பத்தி சொன்னேன். இந்தியாவில் வந்து இன்னைக்கு தலைவிரிச்சாரக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை ஹிடன் ஹங்கர்னு சொல்லக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன் டெஃபிஷியன்சியில் இது பெரிய பிரச்சனையா இருக்கு. அனீமியான்னு சொல்லக்கூடிய இந்த ரத்த சோகை ஏன் வருது சார்? இதுக்காக என்ன பண்ணலாம், எப்படி தடுக்கலாம்?
அனிமியான்றதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் பொதுவாக நம்ம நாட்டில் வந்து அயன் டிஃபிஷியன்சி அனிமியா அப்படின்ற நம்ம உடம்புல இரும்பு சத்து குறைவாக இருக்கிறதுனால வர அனிமியா தான் ரொம்ப காமன். அது இல்லாமல் உங்களுக்கு ஃபாலிக் ஆசிட் டிஃபிஷியன்சிலையும் உங்களுக்கு பி டுவெல் டிஃபிஷியன்சிலையும் அனிமியா வரக்கூடும். ஸோ நியூட்ரிஷனல் அனிமியா அப்படின்றது இந்த iron deficiency, folic acid deficiency, இந்த பி டுவெல் டிஃபிஷியன்சியில் வர நியூட்ரிஷனல் அனிமியா தான் இந்தியாவில் ரொம்ப காமன். இது ஈஸிலி ப்ரிவென்டபிள் அப்படின்றது ஒரு நல்ல செய்தி. இது இல்லாமல் உங்களுக்கு போன் மேரோலேருந்து அந்த ஹீமோகுளோபின் உருவாகக்கூடிய அந்த கெப்பாசிட்டி கம்மியாகிறதுனாலையும் உங்களுக்கு அனிமியா இருக்கலாம். அது ரொம்ப ரேர் தான். அதே மாதிரி உங்களுக்கு உடம்புல ரத்தம் லாஸ், அதாவது பிளட் லாஸ் இழப்பு அதிகமாக இருக்கும்போதும் உங்களுக்கு வந்து அந்த அனிமியா வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா உங்கள் உடம்புல ரத்தம் உற்பத்தி ஆகிற அளவுக்கு விட அதிகமாக உங்களுக்கு லாஸ் இருந்தாலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எவ்ரி மந்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல்ஸ் கம்மியாகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் மெயினான ஒரு அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் வந்து பார்க்கக்கூடிய காசு அப்படின்னா உங்களுக்கு பெண்களுக்கு இருக்கிற மாதவிடாய். அதில் உங்களுக்கு ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும்போது அவங்க எடுக்கிற ஃபுட்லேயும் அயன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது அப்படின்னா ஈஸியாக அவங்களுக்கு வந்து அனிமியா வந்துடும். அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்களுக்கு வந்து எப்பவுமே வந்து ஹீமோகுளோபின் லெவல்ஸ் ரொம்ப குறைவாக இருக்குது.